ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த தங்கை அரியலூர் அனிதா நீட் தேர்வினால் ரெண்டாயிரத்தி பதினேழுல உயிரிழந்தது நாம் அனைவருக்கும் தெரியும். நீட் ஒழிப்பே அனிதாவுடைய மரணத்துக்கான நீதி. எனவேதான் நீட்டுக்கு எதிரான சட்ட போராட்டத்தை நம்முடைய அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது. அன்றைக்கு மருத்துவக் கல்லூரிக்குள் நுழைய தங்கை அனிதாவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது, அனுமதி இல்லை. ஆனால் இன்றைக்கு அனிதா பிறந்த அதே அரியலூரில் மருத்துவக் கல்லூரி அரங்கத்திற்கு அவருடைய பெயரை சூட்டி அழகு பார்த்தது நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இதற்கு பெயர்தான் சமூக நீதி. இந்த உணர்வு நம்முடைய உள்ளங்களில் இருக்கின்ற வரை தமிழ்நாட்டை யாராலும் பிரித்து ஆள முடியாது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.